மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மதுரையில் தொடர் ராமநாம பாராயணம். அயோத்தி ஸ்ரீராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு மதுரை எஸ் எஸ் காலனி பகுதியில் உள்ள மகாபெரியவா கோயிலில் வைத்து தொடர் ராமநாம பாராயணம் நடைபெற்றது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் மிகப்பிரமாண்டமாக ராமர் கோயில் கட்டப்பட்டுள்ளது. ராஜஸ்தான் கற்கள் கொண்டு முன்னூற்று ஐம்பது தூண்களோடு கருவறை அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோயில் கும்பாபிஷேகம் மற்றும் பாலராமர் சிலை பிரதிஷ்டை நாளை இருபத்திரண்டாம் தேதி நடைபெறுகிறது. இந்த வைபவத்தை உலகமே உற்று நோக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் முயற்சியால் கோயில் பணிகள் முழு வீச்சில் முடிந்துள்ளன. நாடு முழுதும் உள்ள பக்தர்கள் இவ்விழாவிற்கு ஆயத்தமாகி வருகின்றனர். இந்த நிலையில் மதுரை அனுஷத்தின் அனுக்கிரகம் நிறுவனர் நெல்லை பாலு தலைமையில் ஸ்ரீராம ராம ஹரே ராம ஹரே ராம என தொடர் ராம நாம பாராயணம் செய்யப்பட்டது. முன்னதாக ராமர் விக்கிரகத்திற்கு சிறப்பு பூஜைகள், மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare
Madurai அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பிலே மதுரை எஸ் எஸ் காலனியில் இருக்கிற காஞ்சி ஸ்ரீ மகாபெரிவா கோவிலில் இன்று நாளை நடைபெற உள்ள அயோத்தி ஸ்ரீ ராமபிரான் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நம்முடைய ஆஸ்திக பெருமக்கள் இன்றைக்கு ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்றும் ராமபிரானுடைய நாமத்தை எல்லோருமாக சேர்ந்து இந்த கும்பாபிஷேகம், அது அவர்கள் வந்து நாளை சொல்லியிருந்தாலும் கூட அந்த கும்பாபிஷேகமே நன்கு நடைபெற வேண்டி மகா பெரிவாளுடைய முன்பாக ஒரு அற்புதமான ஒரு பிரார்த்தனை நிகழ்வாக இந்த நிகழ்வு இருந்தது. ஏன்னா லோகத்தில் தெய்வம் மனுஷ ரூபேனே என்பதற்கு இலக்கணமே ஸ்ரீ ராமபிரான் தான். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையில் தெய்வத்தில் வைக்கப்படும் என்ற வள்ளுவனுடைய வாய்மொழிக்கேற்ப இன்றைக்கு ராமபிரான் மனிதராக அவதரித்து இந்த உலகத்தில் எப்படி நாம் வாழ வேண்டும் என்பதற்கான இலக்கணத்தை கற்றுக் கொடுத்தவர். அற்புதமான ஸ்ரீ ராமபிரானின் கோவில் கும்பாபிஷேக வைபவம் ரொம்ப அற்புதமாக நடைபெற வேண்டும். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள், நான் அரசியலுக்கு அப்பாற்பட்டு சொல்லுகிறேன், ராமராஜ்யம் இந்தியாவிலே அமைய வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய அந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி காலத்தினுடைய வெற்றியாக இந்த வெற்றியை கருதுகிறோம். உண்மையிலேயே அற்புதமான இந்த ராம மந்திர் அற்புதமாக எல்லோரும் குறிப்பிட்ட மக்களை மட்டும் அழைத்திருக்கிறார். ஒரு லட்சம் மூன்று லட்சம் பேர். அதை தாண்டி கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு மற்றவர்கள் எல்லாரும் தரிசிக்க வரலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த கும்பாபிஷேக பணி நன்கு நடைபெற்று நல்ல கும்பாபிஷேகம் நல்ல நடைபெற வேண்டும் என்பது பிரார்த்தனை செய்து கொண்டு இங்கே மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் ஸ்ரீ மகாபெரியவா கோவிலிலே இங்கே அற்புதமான எல்லா பெண்மணிகள் நிறைய பேர் கலந்து கொண்டு நல்ல பிரார்த்தனை செய்தோம். இந்த பிரார்த்தனையின் மூலம் ராமபிரானனுடைய கோவில் கும்பாபிஷேகம் நன்கு நடைபெற்று நம்ம அத்தனை பேரும் பதினாறு செல்வங்களும் பெற்று வாழ வேண்டும் என்றும், நல்ல மழை மும்மாறி பொழிய வேண்டும் என்றும், தேவைக்கேற்ற மழை பொழிய வேண்டும் என்றும், மக்கள் சுபிட்சமாகவும் அமைதியாகவும் உலகம் அமைதியாகவும் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்ற பிறகு நாம் இந்தியாவில் அனைவரும் நான் இந்தியர்கள் என்கிற உணர்வோடு அனைவரும் ஒற்றுமையாக வாழ்ந்து சிறப்பிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வோமாக. நன்றி. நெல்லை பாலு, நிறுவனர் அனுஷத்தின் அனுகிரகம் மற்றும் நம்முடைய காஞ்சி ஸ்ரீ மகாபெரிவா கோவிலுடைய ஸ்தாபகர். நன்றி, வணக்கம்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.